வணக்கம் நண்பா, LIJIN KANYAKUMARI பேசுகிறேன். நம்ம LIJIN KANYAKUMARI military and police coaching சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற எஸ்எஸ்சி ஜிடி, அதே மாதிரி அக்னிவீர் G D, R P F, Delhi police, Tamil Nadu police, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஃபிசிக்கல் தரமாக நடந்துகிட்ருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஒருவேளை நீங்கள் போன அக்னிவீரில் ஃபிசிக்கலில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டோட திரும்பி போகலாம். அதே மாதிரி இப்போதைக்கும் நடந்துகிட்ருக்கிற எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எங்கே பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் நம்ம அகாடமிக்கு வரலாம். ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் கேரண்டியாக சொல்லலாம். ஏன் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி மிலிட்ரியிலே ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டராக இருந்தவங்க. ஸோ நல்ல ஒரு அனுபவத்தோடு இருக்கிறதுனால உங்களை வந்து ஃபிசிக்கலுக்கு உங்களுக்கு எந்த மாதிரி எங்கே ஒர்க் அவுட் கொடுக்கணும் அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம அகாடமிக்குன்னே இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விதவிதமான சர்ஃபேஸில் நம்ம வந்து ஃபிசிக்கல் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடற்கரை. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மணல் கிரவுண்டு ஒன்று இருக்குது, செம்மண் கிரவுண்டு ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மாற்றி மாற்றி சர்ஃபேஸில் பண்ணுறதுனால ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணல் கிரவுண்டு. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி சர்ஃபேஸில் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து இன்னும் ஸ்டெமினா அதிகமாகவும் நீங்கள் வந்து ஃபிசிக்கலில் ஈஸியாக பாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரோடில் ரன்னிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து நம்பி வரலாம். ஒருவேளை நீங்கள் வந்து ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம அகாடமியில் வந்து அவங்க வெயிட்டை வந்து லாஸ் பண்ணுறதுக்கும் நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர் வரைக்கும் ஹைட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் மேக்ஸிமம் வந்து நம்ம அகாடமியில் வந்து ஹைட்டுக்கும் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம், நாக்னிக்கும் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம், ஃப்ளாட் ஃபுட்டுக்கும் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சரி பண்ண முடிகிற அளவுக்கான பிரச்சனைகள் எல்லாம் வந்து நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணி சரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி வரலாம். ஃபிசிக்கல் மட்டும் இல்லை, நம்ம அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட்டுக்கான கிளாஸும் தரமாக போயிட்டுருக்கு. ஸோ உங்களோட கனவு இராணுவத்தில் சேர்றது அப்படின்னா நம்ம அகாடமிக்கு நம்பி வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.